இது வரைக்கும் நம்ம திராவிடன்ற ஒரு கொள்கை வந்து நம்மளோட முன்னோர்களை, அதாவது நம்மளோட தமிழினத்தோட வரலாற்றை வந்து அழிச்சிட்டு இருந்தது, நமக்கு தெரியாமே அழிச்சிட்டு இருந்தது. இதுதான் ஒரு கசப்பான உண்மை.
இப்போது நாம் தமிழர் கட்சியில் நாங்களாம் இணைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லட்சிய நோக்கம். இப்போது நாங்கள் வந்து மரம், சூழியல் சார்ந்த விஷயங்களுக்கு
2009 ஈழத்தமிழர்கள் 1.5 லட்சம் மக்கள்லேருந்து 2 லட்சம் மக்களுக்கு மேலே கொன்று குவிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் திமுகவும் காங்கிரஸ் தான். 2009 காலகட்டத்தில், அந்த காலகட்டத்தில் வந்துட்டு தமிழர்கள் வந்து தனிநாடு கேட்குறாங்க, தனிநாடு கேட்டுருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அங்கே ஈழத்தமிழர்களை அடக்கி ஒடுக்கி எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு வந்து மக்களை வந்து கொடூரமாக கொன்று சாய்ச்சாங்க. இதை வந்து மக்கள் சிந்திக்கணும்.
கோத்தபாய ராஜபக்சே, அதாவது நம்ம இனத்தை கொண்ட 1.75 லட்சம் பேரை படுகொலை செஞ்ச அந்த ராஜபக்சேவோட மகனான நமல் ராஜபக்சே வீட்டுக்குள்ளே போயிட்டு விருந்து உண்ணுட்டு வர்றாரு. எப்படி இனத்தை கொண்ட ஒரு இனப்படுகொலையாளனோட கை குலுக்கிறவனோட கட்டிப்பிடிச்சு உறவாடுறவனோட எப்படி தலைவனாக ஏற்றுக்கிறாங்க?
பல இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற திராவிட கட்சிகளும் சரி, அந்த திராவிட கட்சிகளுக்கு பிறந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிறந்த இந்த தற்குறி கட்சி தவெக நண்பர்கள் ஃபஸ்ட்டு யோசிங்க. நான் வந்து உங்களை விமர்சனம் பண்ணுறதுக்காகவோ உங்களை வந்து கலாய்க்கணுன்றதுக்காகவோ உங்களுக்கான வெறுப்பு அரசியல் நாங்கள் பண்ண வர கிடையாது. உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடுறோம்.
ஒரு வியாபாரத்தை எப்படி வந்து லாபத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்களோ அந்த மாதிரி அரசியலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த தத்துவத்திற்காக கூடும் கூட்டம் என்று சொல்லுவாங்களே, அந்த கூட்டம் தான் அந்த நாம் தமிழர் கட்சிக்கான கூட்டம். கற்றவர்கள் அரசியலை விட்டு விலகினால் கயவர்கள் அந்த இடத்தை நிரப்புவார்கள் என்ற கூற்றை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்கிறாரு தவிர கவினோட சாதி ஆணவ படுகொலை நடந்துச்சு. இப்போ வரைக்கும் அவர் எதுவும் பேசலைன்னா அவர் அவங்க முதலாளி பிஜேபி எதுவும் சொல்லலை, அவங்களுக்கு அசைன்மெண்ட் எதுவும் அசைன் பண்ணல போல், அதனால் அவங்க பேசலை. அண்ணன் சீமான அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றி பேசுகிறாரு. அவர் கூட நாங்கள் கூட விவாதிக்க தயார். நீங்கள் விஜயை கூட கூப்பிடுங்க. எங்கள் அண்ணன் சீமானுக்கெலாம் நீங்கள் ஈக்குவலே கிடையாது. விஜய்க்கு ஈக்குவலாக சீமானோட தம்பி தங்கை நாங்கள் தான் வரணும், எங்களை கூப்பிடுங்க.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தேனி மாவட்டம் கம்பம் சட்டமன்ற தொகுதியின் மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில். இப்போ நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து எதுக்கு நம்ம பின்பற்றி இந்த கொள்கைகளை வந்து பின்பற்றி தமிழ் தேசியன்ற ஒரு பாதையில் எதுக்காக நம்ம போகிறோம்னா, இது வரைக்கும் நம்ம திராவிடன்ற ஒரு கொள்கை வந்து நம்மளோட முன்னோர்களை, அதாவது நம்மளோட தமிழ் இனத்தோட வரலாற்றை வந்து அழிச்சிட்டு இருந்தது, நமக்கு தெரியாமே அழிச்சிட்டு இருந்தது. இதுதான் ஒரு கசப்பான உண்மை. எப்படி அழிச்சுன்னா, இப்போ நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம எத்தனையோ மாவீரர்கள்லாம் நம்ம தமிழ் இனத்தில் இருக்காங்க. ஆனால் திராவிடத்தில் வந்து இந்த இனத்தோட மாவீரர்கள் யாருன்னு கேட்டால் அவங்க சொல்கிற வந்து மராத்திய மன்னன் சிவாஜியை சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உள்ள மருது பாண்டியர் அங்கே ஆரம்பித்து இங்கே கடைசியாக வந்து நம்ம தாத்தா முத்துராமலிங்க தேவர், மூக்கையா தேவர், அப்புறம் வந்து காமராஜர், கக்கனு, ஜீவானந்தம், இவங்க இது போன்ற பெரிய பெரிய தலைவர்களாக இருக்காங்க, பெரிய பெரிய புரட்சிவாதிகளாக இருக்காங்க. இதை ஃபுல்லாத்தையும் மறக்கடிச்சு திராவிடங்கிறத ஒன்று வந்து அண்டைய மாநிலத்தை, அதாவது மாற்று மொழியை பேசக்கூடிய மக்களை இது வரைக்கும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது வரைக்கும் நம்ம ஆட்சி செஞ்ச இப்போ ஜெயலலிதா எடுத்துக்கங்க, அந்த அம்மா ஒரு கன்னட பெண்ணு. கலைஞர் எடுத்துங்க, அவர் தெலுங்கு தாய்மொழியாக கொண்டவர். அதே மாதிரிக்கு நம்ம எம்ஜிஆர் எடுத்துங்க, அவரும் மலையாளி, அவர் மலையாள தாய்மொழியாக கொண்டவர். தமிழ்நாட்டை வந்து தமிழை இது வரைக்கும் ஆளலை. அதனால தமிழ்நாட்டை அதே மாதிரிக்கு தமிழ் தேசியன்ற கொள்கையில ஆளுன்றதுக்காக தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஆனால் அதே மாதிரிக்கு நம்ம விஜயங்கிற ஒருத்தர் வந்து சினிமா முகத்தில் வந்தார். அதுக்கப்புறம் அண்ணன் seeman வந்து அவரை எதிர்க்க தொடங்கின காரணம் வந்து அவர் தமிழ் தேசியன்ற ஒரு கொள்கையை வந்து கட்டமைச்சு தமிழ்நாடு முழுக்க வேரூன்றி நிப்பாட்டியிருக்காரு. அதை வந்து தமிழ் தேசியம் திராவிடமும் ரெண்டும் ஒன்று தான், ரெண்டு இரு கண்ணுங்கள் தான் அப்படின்னு அவர் அப்படி சொல்கிறப்ப இது வரைக்கும் இளைஞர்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்தி தமிழ் தேசியம்னா என்னங்கிற ஒரு கருத்தியலை நிப்பாட்டி வச்சிருந்தோம். அதை வந்து இளைஞர்களை மடைமாற்றமாக செஞ்சாலும் நம்ம எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அதே மாதிரிக்கு கொள்கையற்ற கூட்டம், அதாவது சினிமா மோகத்தில் வந்து போகிறாங்க. ஆனால் இளைஞர்கள் வந்து எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து அரசியல்னா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன அப்படி தெரிஞ்ச இளைஞர்கள் வந்து அண்ணன் seeman பின்னாடி நிற்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துங்க, விஜய படங்களுக்கு வந்து முதல் நாள் முதல் காட்சிக்கு போகிறவன் வந்து நானும். ஆனால் சினிமாவில் மட்டும் நாங்கள் அவரை வந்து நடிகனை ஏற்றோம். ஆனால் இங்கே களத்தில் வந்து சீமானை தான் எங்கள் தலைவனாக ஏற்கிறோம். அதனால் தமிழ் தேசியம் கொள்கை வந்து என்றைக்கும் விட்டுவிட்டு போகாது. இளைஞர்கள் வந்து பின்தொடர்ந்து வருவாங்க.
இப்போது நாம் தமிழர் கட்சியில் நாங்களாம் இணைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லட்சிய நோக்கம். இப்போது நாங்கள் வந்து மரம் சூழியல் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப முன்னெடுத்து ஓடிட்டுருக்கோம். வார வாரம் விலை இல்லாமல் மரக்கன்றுகளையும் விதைகளை கொடுத்துட்ருக்கோம். தாராபுரம் சட்டமன்ற தொகுதி சார்பாக ஒவ்வொரு உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வுகளை எடுத்து இது மாதிரி வந்து ஒரு உயரிய லட்சிய நோக்கத்தோடு போகும்போது மற்ற தம்பிகள் விஜயின்ற ஒரு நடிகனை தேடி ஓடுறாங்க. அது வந்து பெரும் கொடுமை. முழு முதல் காரணம் ரசிக மனப்பான்மை. இன்னொரு விஷயம், இந்த விஜயின்ற ஒரு நபர் ஒரு நடிகர், நடிக்கிறாரு, முடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் நடித்து முடிச்சுட்டு அவர் எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா நேராக இலங்கைக்கு போகிறாரு. இலங்கையில் அவர் சந்திக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு கேட்டால் அங்கே உள்ள நம்ம உறவுகள் சொன்னது தான், புதுசாக நான் எதுவும் சொல்ல. கோத்தபாய ராஜபக்சே, அதாவது நம்ம இனத்தை கொண்ட 1.75 லட்சம் பேரை படுகொலை செஞ்ச அந்த ராஜபக்சேவோட மகனான நமல் ராஜபக்சே வீட்டுக்குள்ளே போயிட்டு விருந்து உண்ணுட்டு வர்றாரு. எப்படி இனத்தை கொண்ட ஒரு இனப்படுகொலையாளனோட கை குலுக்கிறவனோட கட்டி பிடிச்சி உறவாடுறவனோட எப்படி தலைவனாக ஏற்றுக்கிறாங்க?
இனத்துக்காக சொந்த குடும்பத்தையே பலியிட்ட ஒரு தலைவரோட தலைமை பண்பை ஏற்றுக்கிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம் இன்றைக்கி. ஆனால் உண்மையிலே வந்து இதுக்கு வந்து வெட்கி தலைகுனியணும் நம்ம தம்பிகள், இன்றைய இளைய சமுதாய தம்பிகள். சீமானனை விட சூழியல் அரசியல் கற்றுக் கொடுத்தது யாரும் கிடையாது. சீமானனை விட தமிழ் தேசியத்தை கற்றுக் கொடுத்தது யாரும் கிடையாது. சொல்லப்போனால் கல்லூரி படிக்கிற காலத்தில் தம்பி பாலா கொல்லப்பட்டான். அப்போது நாங்கள் போராடணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கான ஒரு நல்ல தலைவன் வருவானான்னு தேடினோம். தேடினப்போ கண்ணு முன்னாடி பார்த்தது சீமானண்ணா மட்டும்தான். இன்றைக்கி வரைக்கும் தலைவரையும் தமிழ் தேசியத்தையும் கையில் எடுக்க வச்சது. இவ்வளோ தூரம் வந்து சீமானண்ணா வந்து எங்களை வழிநடத்தி கொண்டு வந்த விளைவு, நாங்கள் எல்லாரும் பார்த்திங்கன்னா மண்ணையும் மரத்தையும் செடி கொடிகளையும் நேசிச்சிட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக தான் நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னா, வார வாரம் எங்களோட தொகுதிகளில் மரக்கன்றுகளை நாங்களே வந்து தம்பிகளோட உதவியில் விலைக்கு வாங்கி விலை இல்லாமல் வந்து பொதுமக்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். பொதுமக்களுக்கு மட்டும் இல்லை, கட்சியில் உறவாக இணையக்கூடிய உறுப்பினர்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்தடுத்த நிகழ்வாக மரபு விதைகளை மீட்டு நம்ம உறவுகளுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வந்து கொடுக்கறதுக்கு ஒரு திட்டமிடல் செஞ்சிட்ருக்கோம். விதைகளை சேகரிச்சுட்டும் இருக்கோம். எங்களை வந்து சீமானண்ணன் இப்படி வளர்த்துட்டு வர்றாரு. ஆனால் இந்த விஜய்ன்ற ஒரு நடிகர் என்ன சொல்கிறாருன்னா, 41 பேர் நசுக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. அதில் வந்து மரத்தோட கிளையிலிருந்து ஒரு பையன் கிளை உடஞ்சி கீழே விழுந்து ஒரு குழந்தையோட வயிறு கிழிஞ்சு குடல் பிதுங்கி அந்த குழந்தை வந்து பரிதாபகரமாக செத்து போயிருக்கு. இது அத்தனையும் பார்க்கும்போது ஈழத்தில் வந்து கண்ணு முன்னாடி பார்த்த அத்தனை படுகொலை எங்களுக்கு ஞாபகத்தில் வருது. இந்த 41 பேர் செத்ததை பற்றி எந்த கவலையுமே படாமல் வண்டியில் ஏறி ஓடிட்டான். ஓடிட்டு ஒரு மாதம் கோமால படுத்திருந்தவன் மாதிரி எந்திரிச்சு வெளியில் வந்துட்டு, ஸ்டாலின் சார், உங்களுக்கு ஏதாவது கோவம்னா என்ன ஏதாவது செய்யுங்க, என் ரசிகர்களை தயவு செய்து விட்டுருங்க, இதை சொல்லி ரசிகர்களை தூண்டி வர வேலையை செஞ்சிட்ருக்கான். ஆனால் நாம் தமிழர்களை உள்ளவன் ஒவ்வொருத்தனும் வெறி பிடிச்சவனுங்க. தமிழ் தேசியத்திலையும் சரி, தாய் நிலத்தை நேசிக்கிறதுலையும் சரி, உச்சகட்ட வெறி படைத்தவர்கள் எங்கள் தம்பிகள், தங்கைகள், அண்ணன்மார்கள் எல்லாருமே. ஆனால் எங்களை அந்த மாதிரி சீமானண்ணன் ஒரு பொழுதும் வழி நடத்தலை. இப்போ சீமானண்ணை கையை நீட்டி அவனை அடுறான்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய படையாக வந்தாலும் 10 பேர் நின்று சூறையாடிட்டு போகிற அளவுக்கு இங்கே வந்து வலிமை இருக்குது. அதை தாண்டி சீமானண்ணன் எங்களை வளர்த்தது எப்படின்னா, கருத்தியல் வலிமையில் வந்து எங்களை கொண்டு வந்து சேர்த்துட்ருக்காரு. இப்படி ஒரு எந்த ஒரு கொள்கையும் இல்லை, எந்த ஒரு கோட்பாடுகளும் இல்லை, வெறும் ரசிக மனப்பான்மை மட்டும்தான் ஒரு கூட்டத்துக்கு இருக்குன்னு சொன்னால், சத்தியமாக சொல்கிறேன், அடுத்த தலைமுறை தமிழினம் வந்து எப்படி போகும், எந்த நிலையை நோக்கி போகுன்றது எங்களுக்கு புரியலை. ரொம்ப கொடுமையான விஷயம். இதை வந்து மாற்றணும், கண்டிப்பாக மாற்றணும். ஒவ்வொரு தம்பிகளும் கேள்வியை கேட்கணும். அரசியலுக்கு வர்ற போன அது விஷயம் கிடையாது. கேள்வி கேளு, கேள்விகளை முன்வை. உன்னோட கேள்வி என்ன? மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, நிலம் சார்ந்து, வளம் சார்ந்து, எல்லாம் சார்ந்து பேசுகிற ஒரே ஒரு ஆள் அண்ணன் seeman மட்டும்தான்.
இதுக்கு முன்னாடி தாத்தா நம்மாழ்வார் பேசினார், அவர் இல்லை. ஒவ்வொரு தமிழ் தேசியர்களும் பேசினாங்க, அவங்களாம் களத்தில் இல்லை. இன்றைக்கி களத்தில் எங்கள் சமகாலத்தில் நின்று போராடுற சீமானண்ணனுக்கு மட்டும்தான் உறுதுணை அளிப்போம். சீமானனோட கருத்தியலுக்கு நாங்கள் நிச்சயமாக வந்துட்டு வலிச்சு இருப்போம். எங்களோட ஒவ்வொரு தொகுதிகள்லையும் மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் கொண்டு போய் சேர்ப்போம். அண்ணனோட கனவை நாங்கள் எங்கள் தோள்களில் சுமப்போம். சுமக்கிறது மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்துவோம். எங்கள் பிள்ளைகளுக்கு பிரபாகரன்னா யார், பாலச்சந்திரன்னா யார், விடுதலை புலிகள்னா யார், தமிழன்னா யார், தமிழுக்காக போராடினவன் யார், முன்னோர் யார், எல்லா அறவழிகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்துட்ருக்கோம். இதை தொடருவோம், இனிமேலும் தொடருவோம். வருங்காலங்களில் வந்து அடுத்த தலைமுறையை மாற்றுறதுக்கு பெருமளவு போராடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரசிக மனப்பான்மை விட்டு வெளியில் வான்னு ஒரு 4 பேரையாவது என்னால் கொண்டு வருவேன். அந்த உறுதி எடுப்பேன்.
அறிவார்ந்த தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ப. விஜயகுமார், மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர், தருமபுரி மாவட்டம் அரூர் சட்டமன்ற தொகுதி. இப்போ நான் என்னன்னா, இப்போ நான் ஒரு அரசியல் பேசணும், ஒரு பொது இடத்துல வந்து ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நான் ஒரு அரசியல் பேசினேன் அப்படின்னா அனைத்து தரப்பு கட்சி மக்களுமே அங்கே இருக்காங்க. ஆனால் வந்து எல்லாருமே வந்து அரசியலை வந்து கடந்து போகிறாங்க. அரசியல்ன்றது ஏதோ ஒரு ஆபாச வார்த்தை அப்படின்ற மாதிரி நம்ம தமிழக மக்களுடைய மனநிலையில் இருக்குது. ஏன்னா நம்ம அரசியல் பேசினோம்னா நம்ம வந்து வேற ஒரு மாற்று கட்சியாக இருப்போம், நம்ம கட்சியை தாக்கி பேசுவாங்க, நம்ம வந்து அரசியலுக்குள்ளே எதுக்கடா போகணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை தமிழக மக்கள்கிட்ட இருக்குது. இப்போ நான் என்னன்னா ஒரு அரசியல் தெளிவை வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் மக்கள்கிட்ட பேச விரும்புகிறேன். அதாவது தமிழ்நாட்டினுடைய ஒரு கடன் தொகையை பற்றி நான் சொல்கிறேன். 1952 தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் ஐயா ராஜாஜி அவருடைய ஆட்சி காலம். அதுக்கு அடுத்தது 1954 to 63 ஐயா காமராஜர் அவருடைய ஆட்சி காலம். 9 வருஷத்துல தமிழ்நாட்டில் 13,000 பள்ளிக்கூடங்கள் கட்டியிருக்காங்க. 33 அணைகளுக்கு மேலே கட்டியிருக்காரு ஐயா காமராஜர். அதற்கப்புறம் வந்த அறிஞர் அண்ணா 1967, 1977 எம்ஜிஆர் வந்தார். அதற்கப்புறம் வந்த கலைஞர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், இபிஎஸ், இப்போ 2021 வரைக்கும் கடந்த 60 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கடன் தொகை 5 லட்சம் கோடியாக இருந்தது. தமிழ்நாட்டின் கடன் தொகை 5 லட்சம் கோடியாக இருந்ததுன்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து 2021 தேர்தல் பரப்புரையில் பேசுகிறாரு. எடப்பாடி அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து தமிழ்நாட்டின் கடன் தொகை 5 லட்சம் கோடியாக இருக்குது, இவர் வந்து நிர்வாக திறனற்ற ஒரு முதுகெலும்பற்ற ஒரு அடிமையாச்சு அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணி தான் வாக்குகள் வாங்கி 2021 முதலமைச்சராக வராரு. அதுக்கப்புறம் நான் ஒரு கேள்வி கேட்குறேன், 5 லட்சம் கோடியாக இருந்தது தமிழ்நாட்டின் கடன் தொகை இப்போ இந்த 4.5 வருஷத்துல 9,29,000 கோடியாக மாறி இருக்கு. அப்போ கடந்த 60 வருஷமா திராவிட கட்சிகளில் வாங்கின 5 லட்சம் கோடின்றது இப்போ இந்த 4.5 வருஷத்துல 9,29,000 கோடி ஆயிருக்கு. அப்போ நம்ம 8 கோடி மக்களுடைய ஒவ்வொருத்தர் மேலேயும் இதை வகுத்து பார்த்தோம்னா ஒவ்வொருத்தர் மேலேயும் 1,16,000 கடன் இருக்கு. இது எத்தனை மக்களுக்கு தெரியும்? நம்ம அரசியல் பேசாம கடந்து போறோமே, இந்த அரசியல் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது இந்த அரசியல் தான். அறிவார்ந்த எனது தமிழ் சொந்தங்களே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நம்ம ஏன் அரசியல் பேசக்கூடாது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க யோசிச்சு பாருங்க. அரசியல் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறத மக்கள் முதல்ல உணரணும். இந்த 9,29,000 கோடிக்கு தமிழ்நாடு அரசு மத்திய அரசுக்கு ஒரு நாளைக்கு 171 கோடி வட்டி கட்டுறாங்க. இது எவ்வளவு பேருக்கு தெரியும்? அப்போ ஒரு நாளைக்கு 171 கோடி வட்டி கட்டுற இந்த கவர்மெண்ட்டு எப்படி தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும் அப்படின்றத மக்கள் என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? அறிவார்ந்த சொந்தங்களே, எல்லாமே சிந்திச்சு பாருங்க. நம்ம வந்து பிறப்பு முதல் நம்ம பிறந்த குழந்தையிலேருந்து ஒரு மனுஷன் இறக்குற வரைக்கும் ஒவ்வொருத்தர் மேலேயும் 1,16,000 கடன் இருக்குன்னா அதை வந்து யார் கட்டுவா? நம்ம மேலே வரின்னு விதிக்கிறாங்க, டேக்ஸ்னு ஒன்று ஒன்று போடுறாங்க. நம்ம வாங்குற ஒவ்வொரு மளிகை பொருள்லேருந்து எல்லாத்துலேயுமே டேக்ஸ் கட்டுறோம். நம்ம ரோட்டில் நடந்து போகிறோம்னா, ஒரு காரில் போகிறோம்னா, பைக்கில் போகிறோம்னா எல்லாத்துக்குமே நம்ம டேக்ஸ் கட்டி தான் ஒவ்வொன்றுமே வாங்குறோம். அது மக்களுக்கு சிந்திக்க தெரியல. அதை சிந்திச்சு பார்த்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்து சுகத்தை சேர்த்து வச்சோம்னா மட்டும் போதாது, அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைங்களுக்கு இயற்கையை பாதுகாக்கணும். அப்போ இயற்கையை பாதுகாக்கணும் அப்படின்னா கனிம வளங்களை கொள்ளடிக்கிறானுங்க. இந்த திராவிட கட்சிகள் கனிம வளங்களை கொள்ளடிக்கிறானுங்க. ஒவ்வொரு மலைகளை வெட்டி எடுக்கிறானுங்க, ஆத்து மணலை கொள்ளடிக்கிறானுங்க. அப்போ இதெல்லாம் கொள்ளடிச்சு இவனுங்க 5000 கோடி 10,000 கோடின்னு சொல்லி கார்பரேட் கம்பெனிக்காரன் விற்கிறானுங்களே, அந்த 5000 கோடி 10,000 கோடி பணத்தை கொடுத்தோம்னா அந்த மலைகளை கொண்டு வந்து கொடுப்பானுங்களா? ஆத்து மணல் அள்ளி விற்கிறானுங்களே, அது திரும்ப வந்து நம்ம அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைங்களுக்கு அதை கண்ணிலேயே அதை பார்க்க முடியுமா? இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. இயற்கையை நம்ம அழிச்சோம்னா அடுத்த தலைமுறை நம்ம பிள்ளைங்க கண்டிப்பா இப்ப நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி என்னுடைய தலைமுறைகள் இருந்தது ஒரு 80 வயசு 100 வயசுன்றது தாராளமா வாழ்ந்தாங்க. இப்ப என்னுடைய காலகட்டத்துக்கு இப்ப 40 வயசு தாண்டது மிகப்பெரிய ஒரு கடினமான சூழ்நிலையா இருக்கு. ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே உணவுப் பொருள் எல்லாமே நஞ்சாயிடுச்சு. அப்ப இதை மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். இப்ப நமக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா அடுத்து நம்ம பிள்ளைங்க இன்னும் ஒரு 10 வருஷம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு 10 வருஷத்துல நம்ம இப்ப சுவாசிக்கிற காற்றே வந்து மாசடைஞ்சிட்டு வருது. அப்படின்னும் போது இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு நம்ம குழந்தைங்க சுவாசிக்கிற காற்று கூட மாசடைஞ்சிரும், முழுவதுமா மாசடைஞ்சிரும். அப்ப நம்ம பிள்ளைங்க சுவாசிக்கிற காற்றை கூட நம்ம வந்து ஒரு ஆக்சிஜன் சிலிண்டர் விலை கொடுத்து வாங்கி சுவாசிக்கிற காலகட்டத்துக்கு வந்துருவோம். அண்ணன் seeman வந்து மலைகளின் மாநாடு, காடுகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, கடலம்மா மாநாடு, இவ்வளவு மாநாடுகள் போடுறாரு. ஆனா இது வந்து பல இப்ப புதுசா ஆரம்பிச்சிருக்கிற திராவிட கட்சிகளும் சரி, அந்த திராவிட கட்சிகளுக்கு பிறந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பிறந்த இந்த தற்குறி கட்சி தவெக நண்பர்கள் ஃபர்ஸ்ட் யோசிங்க. நான் வந்து உங்களை விமர்சனம் பண்றதுக்காகவோ உங்களை வந்து கலாய்க்கணுன்றதுக்காகவோ உங்களுக்கான வெறுப்பு அரசியல் நாங்கள் பண்ண வர கிடையாது. உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடுறோம். அண்ணன் seeman வந்து ஆடு மாடுகளின் மாநாடு போட்டிருக்காரு. இந்த ஆடு மாடுகளின் மாநாடு பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? மேலை நாடுகளில் ஆஸ்திரேலியாவில் ஒரு ஊடகவியலாளர் ஒரு பெண்மணி சொல்றாங்க, அண்டை நாடுகளில் ஆடு மாடுகளை மேய்க்கிறது ஒரு அரசாங்க தொழிலாகவே வச்சிருக்காங்க. காரணம், ஆடு மாடுகள் மேயலைன்னா அந்த மலைகள் வந்து அந்த புற்கள் எல்லாமே வந்துட்டு காய்ஞ்சிரும். புற்கள் காஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சாதாரணமாக வந்து காட்டு தீன்றது பரவும். அப்போ அந்த காட்டு தீ பரவக்கூடாதுன்னா அந்த புற்களை வந்து காயறதுக்கு முன்னாடி அந்த ஆடு மாடுகள் மேயணும். அப்போ வெளிநாடுகளில் இது ஆடு மாடுகள் மேய்க்கிறத வந்துட்டு ஒரு அரசாங்க வேலையாகவே வச்சிருக்காங்க அண்டை நாடுகள். ஆனால் தமிழ்நாட்டில் seeman அண்ணன் ஆடு மாடுகளை மலை மேலே ஏறி ஆடு மாடுகள் மேய்க்கிறத இவனுக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் seeman எடுத்திருக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டுமான அரசியல் கிடையாது, இந்தியாவுக்கு உலகத்துக்கான அரசியலை, பொருளாதார இயற்கை சூழ்நிலை அரசியலை அண்ணன் கையில் எடுத்திருக்காரு. மக்கள் இதை சிந்திச்சு பாருங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு என்னதான் சொத்து சுகத்தை சேர்த்து வச்சுட்டு போனாலும் அடுத்த தலைமுறை பிள்ளைங்களுக்கு இயற்கை பாதுகாக்காம போனோம்னா கண்டிப்பா நம்ம பிள்ளைங்க நம்மளை சாபம் விடுவாங்களே தவிர நம்மளை வாழ்த்த மாட்டாங்க. அதை சிந்திச்சு செயல்படுங்க. அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இளைஞர்கள் பட்டாளம் இப்போ வந்துட்டு ஒரு மாய பிம்பம் ஒன்று உருவாக்கிட்டு வரானுங்க. இதற்கு முன்னாடி 60-70 வருஷமா வந்து திராவிட கட்சிகள் தான் நம்மளை ஆட்சி பண்ணிட்டு வந்தானுங்க. அவனுங்களை தான் நம்ம வந்து திராவிடர்கள் வந்து நம்ம தமிழர்களை ஏமாத்தி தமிழ் தலைவர்கள் எல்லாத்தையும் வந்து எந்த ஒரு பொது மேடைகள்லையோ ஒரு சிலையோ எதுவுமே தமிழ் தலைவர்களுக்கான எந்த ஒரு அடையாளமே தமிழ்நாட்டில் கிடையாது. ஆனால் அந்த திராவிட தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் அவங்கள அதை முன்னிலைப்படுத்தி தான் அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு மேம்பாலம் கட்டியிருக்காங்க. மேம்பாலம் தமிழ்நாட்டிலே மிக நீண்ட மேம்பாலம், 10.10 கிலோமீட்டர். அந்த மேம்பாலம் கட்டுறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 17 கோடி செலவு பண்ணணும். ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அந்த 10.10 கிலோமீட்டர் மேம்பாலத்துக்கு மொத்தமே ஒரு 170லேருந்து 200 கோடி தான் செலவு பண்ணியிருக்க வேண்டியது. ஆனால் அவங்க செலவு பண்ணியிருக்கிறது கணக்கு காமிச்சது எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1780 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு மடங்குக்கு 10 மடங்கு 100 மடங்கு அவங்க ஊழல் பண்ணுறாங்கன்றது மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஐயா ஜியு போப் அவருடைய பேரில் வந்துட்டு அந்த மேம்பாலம் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, அந்த ஜியு போப் யாரு? அவர் வந்து மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானின்றாங்க. அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு விஞ்ஞானி வரணும். அப்ப அவர் எதுவுமே கண்டுபிடிக்க கிடையாது. ஐயா பெரியார் அவருடைய ஒரு தோழர் நண்பர்ன்றதுக்காக வந்து அவருடைய பேரை வந்து ஜியு போப்புன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் வந்து தமிழ் தலைவர்கள் இருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு ஐயா வ.உ. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன். அதாவது 1947க்கு முன்னாடி, நம்ம சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் ஐயா வ.உ.சி அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞர், அவரோட அப்பா வழக்கறிஞர், அவருடைய தாத்தாவும் வழக்கறிஞர். அவருடைய சொத்து மதிப்பு அப்போவே பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய். அப்போ 50,000ன்றது இப்போ வந்துட்டு குறைஞ்சது ஒரு 5000 கோடிக்கு சமமான ஒரு பண மதிப்பு கொண்ட ஐயா வ.உ.சி நம்ம நாட்டின் விடுதலைக்காக அவருடைய சொத்து மதிப்பு எல்லாத்தையும் விற்று பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக வந்து ஒரு கப்பலை வாங்கி விட்டார். அந்த பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக கப்பலை வாங்கி விட்டதுக்கு அவரை கைது பண்ணி ஒரு மாடு இழுக்க திணற செக்க ஒரு மனுஷன் இழுத்தார் நாட்டின் விடுதலைக்கு. அந்த தலைவரை அவர் நாட்டின் விடுதலைக்காக போராடி ஒரு மாடு இழுக்க திணற செக்கு மனுஷன் இழுத்து விடுதலையாகி வெளியில் வரும்போது அவர் வாங்கின கப்பலை ஐயா ஜவஹர்லால் நேரு அவர் வாங்கி எல்லாத்தையும் விற்று அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக்கிட்டாரு. கடைசி காலத்தில் அவர் சாப்பிட்ற சாப்பாடு கூட கிடையாம மண்ணெண்ணெய் விற்று அவருடைய ஆயுட்காலத்தை நடத்தினார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ அந்த மாடு இழுக்க திணற செக்கு ஒரு மனுஷன் இழுத்துருக்காரு. அந்த மனுஷனுக்கு இங்கே தமிழ்நாட்டில் சிலை இருக்கா? அவருக்கான அடையாளம் எதனா இருக்குங்களா? அப்போ மக்கள் இதை சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாட்டில் வேலு நாச்சியார்லேருந்து ஐயா பூலித்தேவர், எத்தனையோ தலைவர்கள், தமிழ் தலைவர்கள் வந்து போராளிகள் எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க. அதெல்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அப்போ நம்ம மறைக்கப்பட்ட வரலாறை திரும்ப எடுத்து பேசுறது அண்ணன் seeman மட்டும்தான். 2009 ஈழத்தமிழர்கள் 1.5 லட்சம் மக்கள்லேருந்து 2 லட்சம் மக்களுக்கு மேலே கொன்று குவிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் திமுகவும் காங்கிரஸ் தான். அப்போ ஆண்ட கட்சிகள் திமுக காங்கிரஸ் 2009 காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் வந்துட்டு தமிழர்கள் வந்து தனிநாடு கேட்குறாங்க, தமிழ்நாட்டில் வந்து தனிநாடு கேட்டுருவாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் வந்து அங்கே ஈழத்தமிழர்களை அடக்கி ஒடுக்கி எத்தனையோ பிரச்சனைகளை கொண்டு வந்து மக்களை வந்து கொடூரமாக கொண்டு சாய்ச்சாங்க. இதை வந்து மக்கள் சிந்திக்கணும். அப்போ நம்ம தொப்புள் கொடி உறவான அந்த ஈழத்தமிழர்கள் இறந்தப்ப எத்தனை பேர் நம்ம இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கை கொடுத்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ அங்கே ஈழத்தமிழர்கள் சாகிறப்ப தமிழ்நாட்டில் மானாட மயிலாடன்னு ஒரு ப்ரோக்ராமை கொண்டு வந்தார் ஐயா கலைஞர். மானாட மயிலாட கொண்டு வந்து மக்கள் வந்துட்டு எதை பற்றியுமே சிந்திக்க விடாமல் திரை கவர்ச்சியிலையும் சினிமா மோகத்திலையும் நடனத்திலையும் நம்மளை கவனத்தை திருப்பி அங்கே நடக்கிறத மக்கள் நம்ம தொப்புள் கொடி உறவு நம்மளுடைய சொந்தங்கள் எல்லாமே செத்து சாகிறத கூட நம்ம தெரியாமல் இங்கே வந்து மானாட மயிலாட பார்த்து நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். இதுவே வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது இது வந்து எனக்கு அவ்வளோவா தெரியாது. நான் வந்து 2009 அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு 10வது 11வது தான் படிச்சிருப்பேன். ஆனால் அப்போ இருந்த ஒரு சின்ன சின்ன விஷயத்தை கூட மக்கள் தொலைக்காட்சியில் நான் பார்த்தேன். என்னடா அது இலங்கையில் பக்கத்தில் இருக்கிற நாட்டில் ஏதோ வந்து இந்த ராக்கெட் லான்ச்சரு இந்த ஏவுகணைலாம் கொண்டு போயிட்டு அங்கே ஏதோ ஒன்று குண்டு போடுறானுங்க, ஏதோ மக்கள் சாகுறாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரியுதே தவிர நம்ம ஈழத்தமிழர்கள் நம்ம தொப்புள் குடி உறவுகள் அப்படின்றது எனக்கு காலம் போக போக தான் ஒவ்வொன்றும் புரிய ஆரம்பிச்சது. காரணம் அண்ணன் seeman அவர் எடுத்திருக்கிற தமிழ் தேசிய அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் பேச வர்றது என்னன்னா, இப்போ புதுசாக vijay அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கட்சி ஆரம்பிச்சு அவருடைய கொள்கை என்ன? இப்போ வந்துட்டு அவருக்காக ஒரு ஃபேஸ் பவர் இருக்கு. என்ன, நான் ஒரு நடிகனா இருந்தால் நான் வந்து ஒரு நாட்டை ஆளலாம் அப்படின்ற ஒரு ஃபேஸ் பவர் மட்டும் தான் வச்சு அவர் தமிழ்நாட்டில் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கான கட்சி கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? ஒன்றும் கிடையாது. அவர் கட்சி தொண்டர்கள்ட்டே நான் கேட்குறேன், இப்போ என்னோட கட்சி கொள்கை கோட்பாடு நான் பேசுகிற அரசியலை அதே தவெக கட்சிக்காரங்க பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. அவங்களுக்கு சேர்த்து தான் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அப்போ இதை சிந்திச்சு பாருங்க. உங்களை விமர்சனம் பண்ணுறதுக்காகவோ உங்களை வந்து உங்கள் மேலே வெறுப்பான ஒரு அரசியல் நாங்கள் பண்ண வர கிடையாது. இதை நீங்கள் சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அடுத்த தலைமுறை நம்மளோட பிள்ளைங்களுக்கான ஒரு வாழ்வியல் அரசியல் நல்லபடியாக இருக்கும்.
வணக்கம், நான் ஆம்பூர் முதசீர், ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்திருக்கிற முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா வர 2026 தேர்தலில் எப்படி களம் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு 20 முதல் 25 வயதுக்குட்பட்ட மாணவர்கள் இந்த எந்த கட்சியிலையும் நடக்காத ஒரு அதிசயமான ஒரு விஷயம் இங்கே நடக்க போகுது. இங்கே இந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும், இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கல்லூரி படிக்கும் மாணவர்களும் புதிதாக வேலை தொடங்கிய மாணவர்களும் தான் இருப்பாங்க. அடுத்து வந்து நமக்கான கொள்கை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சமமான சரியான உரிமை பெற்று தரணும், அதுதான் நமக்கான கொள்கை. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இப்போது அரசியல்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வியாபாரமாக மாறிடுச்சு. ஒரு வியாபாரத்தை எப்படி வந்து லாபத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்களோ அந்த மாதிரி அரசியலை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துக்காக என்ன வேணாலும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக, திமுக, இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்க திமுக அரசாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மதுன்ற ஒரு விஷயத்தை வச்சு அதிகமான மதுவின் காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டையே அழிச்சு கொண்டிருக்கானுங்க. இந்த தமிழ்நாட்டை வந்து அழிக்கிறதுக்கான முக்கிய காரணமாக இருக்கிற மதுவை ஒழிக்கிறதுன்றது நம்மளோட கொள்கை. இந்த மாதிரி ஏகப்பட்ட கொள்கை நாங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு கொள்கையும் இல்லாத தற்கொலை கூட்டம் இப்போ வந்து உருவாகிருக்கு. இந்த தற்கொலை கூட்டத்தை ஒதுக்கணும், ஒடுக்கணும். ஏன்டா நீங்கள் வந்து திமுக தானே எதிரின்னு சொன்னீங்க, அதிமுக எதிரின்னு சொன்னீங்க, பாஜக எதிரின்னு சொன்னீங்க, இப்போ வந்து vijay ஏன் எதிர்க்கிறீங்கன்னா சின்ன சின்ன பிசுறுங்களெல்லாம் வந்து இப்போ உடச்சி எடுத்துட்டாதான் பெரிய பெரிய ஆளுங்கக்கிட்ட வந்து சண்டை போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். இந்த சின்ன சின்ன பிசுறுங்களை வச்சு என்ன ஆகும்னா, சின்ன இப்போ ஒரு கண்ணாடி தூள் வந்து சின்ன பிசுறு குத்திச்சுன்னா அது ரொம்ப வலிக்கும். ஆனால் பெருசாக நம்ம கீறிக்கிட்டோம்னா ஒன்றுமே பெருசாக தெரியாது. அது அந்த மாதிரி தான் நம்ம இந்த அரசியலும் சின்ன சின்ன பிசுறுங்களாம் முதல்ல எடுத்துடலாம். அரசியலேருந்து இந்த தற்கொலை கூட்டத்தை முதல்ல ஒதுக்கணும். ஒதுக்கிட்டு அடுத்து நாம் தமிழ் கட்சிக்கான அரசியலை வந்து நம்ம உருவெடுக்கணும். அது எப்படி உருவெடுக்க முடியும் அப்படின்னா, ஒவ்வொரு தொகுதியிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம களம் காணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நம்மளுடைய வேட்பாளருடைய பேர் வந்து இறப்புன்ற வந்து வந்திருக்கு. இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கு. நம்மளை ஒதுக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னு நினச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் களம் நடந்துட்டு இருக்கு. தேர்தல் ஆணையமாக இருக்கட்டும், மத்திய அரசு, மாநில அரசு, எல்லா அரசுமே இங்கே நாம் தமிழ் கட்சின்ற ஒரு கட்சி 1.1லேருந்து 8 புள்ளி எப்படி வந்துச்சு அப்படின்ற அதிசயம் எப்படி காரணம் அப்படின்னா, ஒருத்தரும் ஒரு ரூபாய் காசு கொடுக்கல, யாருக்கும் காசு கொடுத்தோ வாக்கு பெற்றோ நாங்கள் வந்து உண்மையாக நேர்மையாக நிற்கிறோம். அதனால தான் 30-35 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா தனி இவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3-4 தேர்தலில் வந்து தனித்தே போட்டிருக்கோம். 234 தொகுதியிலே வந்து பார்த்தீங்கன்னா 116 பெண்கள், 116 ஆண்கள் வந்து வேட்பாளர் போட்டிருக்கோம். இந்த மாதிரி vijay போடுற ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு வேட்பாளருக்கு மாவட்ட செயலாளருக்கு கோடி கணக்கில் செலவு பண்ணணுமா, அப்போ தான் அவனுக்கு தேர்தல் சீட்டான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் நேரடியாக பார்த்துருக்கேன். நம்ம கட்சியிலேருந்து சில பேர் போயிருக்கானுங்க, போய் ரொம்ப அனுபவம் பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா இது tvk போயிட்டோமே, எதுக்குடா போனோம், அங்கே கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, தலைவனும் இல்லை, வர போகிறவனெல்லாம் வாழ்க ஜெய்கன்னு சொல்கிறானுங்க, இதெல்லாம் நம்ம எப்படிடா நம்ம அந்த அரசியல் கற்றுன்னு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற தேர்தல் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கு. அதனால் வர தேர்தலில் வந்து 2026 தேர்தலில் நமக்கான சின்னமும் ஒதுக்கியாச்சு, நமக்கான சின்னம் என்னன்றது தெரிஞ்சிருச்சு. ஆகையால் வருகின்ற 2020 தேர்தலில் நமது வெற்றி சின்னமான விவசாய சின்னத்திற்கு 234 தொகுதியிலும் வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஹேம்நாத். நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதியிலிருந்து வரேன். இந்த கலந்தாய்வில் மிகப்பெரிய மாணவர் பாசறைக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு 2026 தேர்தலுக்கான மிக முக்கியமான முடிவுகள் அண்ணன் எடுக்க இருக்காரு. இந்த தத்துவத்திற்காக கூடும் கூட்டம் என்று சொல்லுவாங்களே, அந்த கூட்டம் தான் இந்த நாம் தமிழர் கட்சிக்கான கூட்டம். கொள்கைக்காகவும் கோட்பாட்டிற்காகவும் மாணவர்கள் அணி அணியாக திரள்வது ஒரே கட்சியில் தான் நடக்கும். அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அதை நீங்கள் பார்த்து கொண்டே தான் இருக்கீங்க. அண்ணன் வந்து அடிக்கடி குறிப்பிட்டுட்டே இருப்பார். கற்றவர்கள் பிளாட்டோ குறிப்பிட்டது அண்ணன் வந்து மேற்கோள் காட்டி குறிப்பிட்டே இருப்பார் அனைத்து மேடைகள்லையும். கற்றவர்கள் அரசியலை விட்டு விலகினால் கயவர்கள் அந்த இடத்தை நிரப்புவார்கள் என்ற கூற்றை சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த அண்ணனுடைய கூற்றை நாம் உள்வாங்கி, அவர் சொன்னது அண்ணனுடைய கூற்றை உள்வாங்கி அனைத்து மாணவர்களும் வந்து அடுத்த ஒரு புரட்சிக்கு, அரசியல் புரட்சிக்கு தயாராகி கொண்டிருக்காங்கன்றது தான் நம்ம வெளிக்கூட பார்க்க முடியுது. அதனால் நம்ம வந்து வருகிற 2026 தேர்தலை மிகப்பெரிய ஒரு மாறுதலுக்கான தேர்தலாக இந்த மாணவர் பாசறை மாணவர் இளைஞர் சமுதாயம் உருவாக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அன்பானவர்களுக்கு வணக்கம்.
எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த மாணவர்கள் இளைஞர்கள்லாம் யாரோ ஒரு பின்னால் நிற்கிறாங்க, அவங்களுக்கு தான் வாக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே இப்போ இருக்க அரசியல் சூழலில் பேசப்பட்டு வருது. அதை நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில் அண்ணன் seeman அவர்கள் பின்னாடி தான் அவ்வளோ மாணவர்களும் இளைஞர்களும் இருக்காங்கன்ட்டு இன்றைய நிகழ்வும் இளைஞர் பாசறையின் கூட்டம் கூட போகுது. கூட்டம் கூடுறப்பையும் உங்களுக்கு அந்த கூட்டம் கூடுறப்பையும் உங்களுக்கு யார் அண்ணன் seeman பின்னாடி யார் இருக்காங்கிறது தெரியும். அண்ணன் ஒரு முழக்கத்தை முன் வச்சிருக்கிறாங்க. அது என்னன்னா 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு அப்படின்ட்டு. அதனால எங்கள் அண்ணன் seeman பின்னாடி நாங்கள் நின்று இந்த 2026 அதாவது சொன்னீங்கன்னா, அதாவது எங்களை தாண்டி தாண்டா இப்போ இவன் என்னை தாண்டி தாண்டா தொடணும் அப்படிம்பாங்கல்ல, அதே மாதிரி ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களை தாண்டி தான் அண்ணன் seeman அவர்களே தொடணும். அதை தேர்தலாக இருந்தாலும் சரி எதுலையாக இருந்தாலும் சரி. அதனால 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் இளையராஜா, முழுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். நான் ஏன் seeman அண்ணனை ஆதரிக்கிறேன்னா, நான் இப்போ இருந்து ஆதரிக்கல, இத்தனை வயசுலேருந்து 12 வயசுலேருந்து ஆதரிக்கிறேன். ஏன் ஆதரிக்கிறேன்னா, என் வீட்டில் எங்கள் அண்ணன் கூட பிறந்த அண்ணன் வந்து ஒரு புத்தகம் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த புத்தகத்தில் பார்க்கவே சகிக்க முடியாத புகைப்படங்கள், ஒரு கர்ப்பிணி பெண்ணோட வயிற்றுலேருந்து ஒரு குழந்தையோட கை வந்த மாதிரி. அப்போ எங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன், இதெல்லாம் என்னென்ன, ஏன் படிக்கிற, எதுவும் படமா அப்படின்னு கேட்டேன். இது உண்மையிலே ஒன்று நடந்துகிட்ருக்கு, ஈழத்தில் நடந்துச்சு. அப்போ ஏன்னா இதை பற்றி யாருமே கேட்கல அப்படின்னு கேட்டேன். யாரையும் கேட்கல, ஒருத்தர் கேட்குறாரா அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னான். அவர் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman சொன்னான். அன்னைக்கு அண்ணன் செந்தமிழன் சீமானை முழுசாக உள்வாங்கிட்டு முழுசாக ஆதரிக்க தொடங்கினேன். இப்போ சொல்லிக் கொடுத்த எங்கள் அண்ணன் இல்லை, விபத்தில் இறந்துட்டார். ஆனால் அவர் சொல்லிக் கொடுத்ததும் அண்ணன் seeman அண்ணன் கையை பிடிச்சிக்கிட்டும் நான் கடைசி வரை என் இறுதி மூச்சு வரை அந்த கட்சியில் பயணிப்பேன். நான் ஒரு அடிப்படையாகவே நான் ஒரு சின்ன வயசுலேருந்து தீவிரமான vijay ரசிகர். அது எப்படின்னா, விஜய்க்காக என் குடும்பம் நண்பர்கள் எல்லாரு கூடயும் சண்டை போட்டிருக்கேன், பயங்கரமாக சண்டை போட்டிருக்கேன். விஜய்க்காக சின்ன வயசில் சண்டை போட்டு காவல் நிலையம் கூட போயிருக்கேன். சின்ன சண்டை தான் இருந்தாலும் காவல் நிலையம் வரை போயிருக்கேன். அப்படி இருந்து அந்த vijay கட்சியை ஆரம்பிக்கும் போது நான் ஏன் விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கலைன்னா, அவர் சினிமாவில் ரசித்த ஒரு நடிகர் தவிர அரசியல் களத்தில் அவர் ஒரு தலைவனை என்னால் பார்க்க முடியலை, பார்க்க சகிக்கலை. அவருக்கு எதுவும் தெரியலை, மக்களோட பிரச்சனை என்னன்னே முதல்ல தெரியல, அவருக்கு முதல்ல தமிழே ஒழுங்காக வாசிக்க தெரியல. அப்படிப்பட்டவரை நான் எப்படி தலைவராக ஏற்றுக்கிறது? அது இறுதி மூச்சு வரை அண்ணன் seeman கூட தான் நிற்பேன். அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு சொல்கிறாரு தவிர, கவினோட சாதி ஆணவ படுகொலை நடந்துச்சு, இப்போ வரைக்கும் அவர் எதுவும் பேசலை. பேசலைன்னா அவர் அவங்க முதலாளி பிஜேபி எதுவும் சொல்லலை, அவங்களுக்கு அசைன்மெண்ட் எதுவும் அசைன் பண்ணல போல், அதனால் அவங்க பேசலை. அப்புறம் மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைன்னு அப்படி வக்கனையாக பேசுவாப்பில். இப்போ திருப்பரங்குன்றத்தில் நடந்துச்சு, திருப்பரங்குன்ற வேட்பாளர் உங்கள் vijay அப்படின்னு வக்கனையாக எழுதி கொடுத்ததை வச்சு பேசுகிறாருல, அதை அந்த எதுக்காவது சொல்லியிருக்க வேண்டியதானே. ஒரு சின்ன ட்விட்டர் முதலமைச்சர் தான் அவரை என்னைய பொறுத்தவரை ஒரு இணையவழி முதலமைச்சர்னு கூட சொல்லிக்கலாம். முதலமைச்சர் கூட கிடையாது, ஒரு இணையவழி நம்மளை மாதிரி ஒரு பயனர், சும்மா நேரத்துக்கு இது பண்ணிக்கிட்டு நேரத்துக்கு சும்மா ட்விட் போட்டுக்கிட்டு ஒரு மக்கள் கூட்டத்தை, ஒரு தற்கூரி கூட்டத்தை வச்சுக்கிட்டு நான் வெறியமான வெறித்தனமான விஜய் ரசிகன், நான் seeman பின்னாடி தான் நிற்பேன். ஏன்டா இது தத்துவ கூட்டம், அண்ணன் சொல்கிற மாதிரி இது தத்துவ கூட்டம், தற்கூரி கூட்டம் கிடையாது. சில பேர் இந்த சமூக ஊடகத்தில் ஆபாசமாக அவதூறாக தனிநபர் வாழ்க்கையெல்லாம் சீண்டி நிறையா பேசுவாங்க. அவங்க பேசுறதுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், நீங்கள் சீமானோட தம்பி தங்கைகள்கிட்ட விவாதம் பண்ணி சேர்த்து கட்டிருங்க. நாங்கள் அரசியலும் பேசலை, இந்த கட்சியிலையும் நாங்கள் இல்லை, முடியாது. ஏன்டா அவங்களுக்கு தெரிஞ்சது ஆபாசம் அரசியல். ஏன்டா கட்சி தலைவர்களுக்கு நேற்று ஐயா நாஞ்சில் சம்பத்துன்னு நேற்று ஒருத்தர் சேர்ந்தார். அவர் 10 கட்சியை 16 கட்சியை தாண்டிட்டு திரியிறாரு. அவர் சொல்கிறார் அண்ணன் சீமான அண்ணன் சாட்டை துரைமுருகனை பற்றி பேசுகிறாரு. அவர் கூட நாங்கள் கூட விவாதிக்க தயார். நீங்கள் விஜயை கூட கூப்பிடுங்க, எங்கள் அண்ணன் சீமானுக்கெலாம் நீங்கள் ஈக்குவலே கிடையாது. விஜய்க்கு ஈக்குவலாக சீமானோட தம்பி தங்கை நாங்கள் தான் வரணும், எங்களை கூப்பிடுங்க. நான் ஏன் விஜயை எதுக்குறான் விஜயை எதுக்குறான் அப்படின்னு எல்லாம் ஒரு பிம்பம் ஏற்படுத்துகிறாங்க. சீமானோட எதிரியோ சீமானோட அரசியல் எதிரி எல்லாம் திராவிட கட்சியும் தேசிய கட்சியும் தவிர விஜய் அண்ணன் இடும்பு அழகாக சொல்லுவார், அவர் எங்களுக்கு எதிரி இல்லைங்க உதிரி அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி விஜய் எங்களுக்கு உதிரி தான். நான் ஏன் விஜயை திருப்பி திருப்பி எதுக்க காரணம்னா, இத்தனை பேர் எந்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாமல் கண்மூடித்தனமாக விஜய் ஆதரிக்கிறாங்க. கண்மூடித்தனமாக ஒரு அம்மாலாம் என் மகன் இறந்தாலும் பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஆதரிக்கிறாங்க. எந்த பெத்ததாயாச்சும் அப்படி சொல்லுவாங்க. அப்போனா சினிமா போத திரைக்கவர்ச்சி ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல் எல்லாரும் பேசுகிறாங்க தவிர, அதனால தான் நாங்கள் அந்த இடத்துல விஜயை நாங்கள் போட்டு எதிர்க்க வேண்டிய நிலமை. நாங்கள் seeman அண்ணன் பின்னாடி தான் நிற்போம். இப்படி seeman அண்ணன் மாணவர்கள் இன்றைக்கி கூப்பிட்டுருக்காரு, மாநில கலந்தாய்வுக்கு வந்திருக்கோம். நான் இறுதி மூச்சு வரை நாங்கள் எல்லாருமே சீமானுக்காக நிற்போம். 2026 அண்ணன் seeman கூட தான் நாங்கள் பயணிப்போம். சாகும் வரை தமிழ் தேசியத்துக்காக உயிர் விடுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.